அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அறிவிக்கிறார் சில மாதங்களுக்கு முன்பாக. அவர் அறிவிச்ச காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடா, ரொம்ப அதை வரவேற்று ரொம்ப கொண்டாடிட்டு இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சி ஆதரவாக வீடியோ போடக்கூடிய நிறைய பேர் இப்படிலாம் நிறைய பதிவுகள் போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அவங்களுடைய மனநிலை அல்லது வந்து மற்ற ஊடகங்கள்ல வந்த ஒரு வதந்திகள், செய்திகள் எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் நிறைய பேர் ஊடகமா பேசிட்டு இருந்தாங்க, நடுநிலை ஊடகவியலாளர்கள் கூட. அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஓகே, அவரும் தமிழர், நம்மளும் தமிழர், அவரும் வந்து தமிழர் சார்ந்த அரசியல் கொண்டு வராரு, திராவிடம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தல, அதனால வந்து இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா செமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதை வந்து மைண்ட் செட்டே பண்ண மாதிரியான ஸ்டேஜுக்கு சில பேர் போயிட்டாங்க, எல்லாரும் இல்ல. அதை தொடர்ச்சியாக அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. விஜயும் சீமானும் சேர்ந்தால் எப்படி இருக்கும், விஜயும் அண்ணன் சீமானும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது போயிட்டு இருந்துச்சு. ஆஹ் நம்ம சேனல் நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ரெகுலரா பாக்குறவங்களுக்கு, ஆஹ் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குவதாக அறிவித்ததுல இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வீடியோ கூட நம்ம அது சம்பந்தமா போடல அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா விஜய் நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷன்ல எந்த விதமான பதிவுமே நம்ம போட்டிருக்க மாட்டோம். அப்படி ஒரு எந்த விதமான ஒரு ஹைப்புமே கூட நம்ம நம்ம சேனல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம ரொம்ப அமைதியாவே இருந்தோம். ஆஹ் ஆனா ஒரு சிலர் அது வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களே கூட சில பிரஸ் மீட்டுகள்ல பேசும்போது நாங்க சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் சில பேர் பயப்படுறாங்க, ஏன் நாங்க சேர்ந்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும், இன்னும் சொல்ல போனா மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்களுக்கும் நடுவுல பேச்சுவார்த்தைகள், சேர்ந்து டிராவல் பண்ணா என்ன, சேர்ந்து ஒரு காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற லெவல்ல பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சா அப்படின்னா நாம கேள்விப்பட்ட வரைக்கும் ஆமா உண்மைதான், பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த டைம்லயே இவங்க சிலர் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டு பதிவுகள் எல்லாம் போட்டிருக்கும் போது நம்ம சொன்னோம். அப்பயே ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன், நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க அதிகாரப்பூர்வமா அவங்க சைட்ல இருந்து விஜய் அவர்களோ அல்லது வந்து அவங்க கட்சியுடைய பொதுச் செயலாளரோ ஏதாச்சும் ஒரு சக தகவல் தெரிவிக்கிற வரைக்கும், அவங்களும் ஒரு ஆர்வத்தை காட்டுற வரைக்கும், அது வந்து வெளிப்படையா தெரிவிக்கிற வரைக்கும் நீங்களும் அவங்க மெயின்டைன் பண்ற அதே மீட்டர்ல மெயின்டைன் பண்ணுங்க. அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களுடைய ஐடி விங்க, அவங்களுடைய பசங்க அவங்களாம் எப்படி மெயின்டைன் பண்றாங்களோ அந்த மீட்டர்ல நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க ரொம்ப அடாப்ட் பண்ணாதீங்க போயிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து இது பாக்குறவங்களுக்கு உளவியலாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது நாம் தமிழர் ரொம்ப டிபெண்டா இருக்காங்க, நாம் தமிழர் ஆதரவாளர்கள் கண்டிப்பா விஜய் கூட தான் சேர்ந்து நம்ம டிராவல் பண்ணணும் இந்த தேர்தல் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க அப்படின்ட்டு ஒரு பார்வையை, பொது பார்வையை ஏற்படுத்தும். ஒரு இன்ஃபீரியரா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு அது ஏற்படுத்திடும். அதனால அவங்க எப்படி மெயின்டைன் பண்றாங்களோ நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு வேளை கூட்டணி நடக்கிறதா இருந்தா அது நடக்கும்போது பாத்துக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு நம்ம போட்டிருந்தாங்க. ரெண்டாவது இன்னொரு விதமான ஒரு சந்தேகமும் எனக்கு இருந்துச்சு, அதையும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது இப்படியாக நாம் தமிழர் விஜய், நாம் தமிழர் விஜய்ன்னு சொல்லி ஒரு பெரிய செய்தியாக்கப்படுறதும் பேசுபொருள் ஆக்கப்படுறதுமே கூட அதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குமா? அதாவது இப்படி ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி விட்டுட்டு இது சேர்ந்தா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் நாம் தமிழர் மத்தியில ஃபுல்லா கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா Vijay அவர்கள் வந்து சைடு வாங்கிட்டாரு அல்லது வந்து அவர் வந்து வேற ரூட்ல போறாரு, வேற மாதிரியான ஒரு அணி அமைக்கிறாரு அப்படின்னும் போது இது ஒரு விதமான உளவியல் தாக்குதலா அமைஞ்சிருமா நாம் தமிழருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சமும் கூட எனக்கு இருந்துச்சு. இதை வந்து தவெக ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்றாங்களோ நாம் தமிழருடைய யூனிக்னஸை வந்து லைட்டா அசைச்சு பாக்குறதுக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட இருந்துச்சு. ஜஸ்ட் நம்மளுக்கு பர்சனலா தோணுன சந்தேகம் தான். இப்படியாக போயிட்டு இருந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டோம். என்னுடைய சில சோர்ஸ்கள் மூலமாகவும் நான் கேள்விப்பட்டேன், சில ஊடகங்கள்ல சில பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டேன். அதாவது பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறது என்னமோ இருக்குதான், ஆனா Vijay அவர்களுடைய தரப்பு ஒரு ரெண்டு விஷயத்த நாம் தமிழர்கிட்ட எதிர்பார்க்குது. அது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட ஆஹ் ஈழம் சார்ந்த அல்லது வந்து தமிழ்நாட்டுக்கு அப்பாற்பட்ட உலகத்தமிழர் சார்ந்த அரசியலை வந்து பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கணும், முடிஞ்சா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல இந்த கூட்டணியில ஒரு தேசிய கட்சி இருந்தா நல்லா இருக்கும், அது எஸ்பெஷலி காங்கிரஸ், பிஜேபி செட் ஆகாது, காங்கிரஸ் மாதிரி ஒரு தேசிய கட்சி சேர்ந்து இருந்தா நல்லா இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு சீமான் அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, ஒரு மாதிரி அவருக்கு வந்து அது அதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா ஒரு கூட்டணி ப்ராப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Vijay சைடு எக்ஸ்பெக்ட் பண்றதாக ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்பட்டோம். அப்பவே ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துருச்சு. இதெல்லாம் நான் சொல்றது சில மாதங்களுக்கு முன்னாடி. இல்லையே இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தற்கொலை முடிவு எடுக்கிறதுக்கு சமம் இல்லையா காங்கிரஸ் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிச்சாங்கன்னா அப்படின்னும் போது அது நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றது நமக்குள்ள இருந்துச்சு. இருந்தாலும் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, இதை நடக்குதுன்னு சொல்றாங்க, அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியே நம்ம அமைதியாக இருந்துட்டு இருந்தோம். இப்படி போயிட்டு இருந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கொடுத்துட்டு இருந்த பிரஸ் மீட்டுக்கும் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்த பிரஸ் மீட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். டக்குன்னு கேட்ட உடனே Vijay அவர்களை பத்தி ஒரு கேள்வி வந்த உடனே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு போட்டி, நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் அப்படின்னு சொல்லி அதிரடியா அறிவிச்சிட்டாரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்குது, ஒரு ரூமர்னு கூட வச்சுக்கலாமே. தமிழக வெற்றி கழகம் நடத்துகிற அந்த முதல் மாநாட்டுல, அந்த பிரம்மாண்டமான மாநாட்டுல ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொள்ள போகிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்ல இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல அப்படின்றும் ஓடிட்டு இருக்குது. ஆனா எப்படி பார்த்தாலுமே ராகுல் காந்தி அவர்கள் கலந்துக்கலாம், கலந்துக்காம போகலாம். ஆனா தவெக அல்லது வந்து Vijay அவர்களுடைய மைண்ட்ல காங்கிரஸ் கட்சி மேல ஒரு ஆர்வம் இருக்குது. காங்கிரஸ் கட்சி நம்மளோட திமுகவிலிருந்து வெளியே வந்து நம்ம கூட டிராவல் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும், கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தாவேக்காவுக்கு இருக்கிறது. ஏன்னா வெறுமனே சட்டமன்ற தேர்தல் மட்டும் அவங்களுடைய மனசுல இருக்காது, நாடாளுமன்ற தேர்தலும் இருக்கும் இல்லையா? அப்படின் போது அவங்க காங்கிரஸ் விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அப்படின் போது இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட இருக்கக்கூடிய சூழல்ல இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா? நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நண்பர்களுக்கு அல்லது வந்து ஆதரவாளர்களுக்கு இருந்த அந்த ஒரு யதார்த்தமான ஒரு ஃபீல் இருக்குது இல்ல, நம்ம அண்ணன் ரெண்டு அண்ணன் ஒன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஒரு என்வரான்மெண்ட்டை வந்து நம்மளுடைய Vijay அண்ணனுடைய ரசிகர்கள் அல்லது அவருடைய தொண்டர்கள் மத்தியில நான் பதிவுகள்ல பெரும்பாலும் பார்க்க முடியல. அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி போற மாதிரி தான் இருக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய விஷயத்துல. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, வேணாம் அது நமக்கு சரியா வருமா, அவர் வந்து டாமினேட் பண்ணுவாரு, சீமான் வந்தாருன்னா வந்து டாமினேட் பண்ணுவாரு, அப்ப நம்ம தலைவருடைய லீடர்ஷிப் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரி அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்றதுனால வந்து சீமான் அவர்கள் கண்டிப்பா தேவைதானா, இப்படிதான் அவங்களுடைய பெரும்பான்மையானவர்களுடைய அந்த என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது அவர்களுடைய மைண்ட் செட்டுங்கிறது அப்படிதான் இருந்ததை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூழல்ல தான் இந்த தவெகவுடைய மாநாட்டில் இவர் கலந்துக்கலாம், ராகுல் காந்தி கலந்துக்கலாம், கலந்துக்காமையும் போகலாம், பட் கலந்துப்பார்ன்ற மாதிரியான ஒரு பரபரப்பு ஏற்படுத்தப்படுது. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட இருந்து தனித்தே போட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருக்குது. இப்போ இந்த தனித்தே போட்டி அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பர்மனன்ட் அனௌன்ஸ்மெண்ட்டா அப்படின்னா நம்ம அதையும் எடுத்துக்க தேவையில்லை. ஒருவேளை அவருடைய தலைமையில் அவர் ஒரு அணியை உருவாக்க முயற்சி பண்ணலாம், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படின்றதாக அவர் வேற ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், அது அப்படி இருக்கட்டுமே. இந்த பக்கம் Vijay அவர்களுடைய பிளான் என்னவாக இருக்கும் என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அப்படின்னா, நாம் தமிழரோட அணி அமைப்பதை விட இப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் அல்லது வந்து தவெக, இவர் வேல்முருகன் இருக்கார் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகள்ல யார் யாரெல்லாம் உள்ள கொண்டு வர முடியும், அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் இவங்களை யாரெல்லாம் உள்ள கொண்டு வர முடியும், அவங்கள வச்சு நம்ம தலைமையில ஒரு அணி அமைக்க முடியுமா, அதுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியால தான் அதுதான் முதன்மை ஆர்வமாக Vijay அவர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புறேன். இதையும் தாண்டி நாம் தமிழர் தவெக அப்படிங்கிற மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கிற அவருடைய கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க அக்ரி பண்ணிக்கிட்டு அவங்க வைக்கிற விஷயங்களுக்கெல்லாம் இவங்க அக்ரி பண்ணிட்டு ஒரு சுமூகமான ஒரு கூட்டணியா அமையுமா அப்படின்னா அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனக்கு யோசிச்சு பார்க்கும்போது அப்படி தெரியல அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்ட்டு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா இப்படி ஒரு கூட்டணியில போறது மூலமா நாம் தமிழர் கட்சியுடைய யூனிக்னஸ் பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்ற விஷயம் நான் அப்பவே கொஞ்சம் அச்சப்பட்டேன். அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்றது, தமிழ் தேசியம்னா அது ஒரு தனி ரூட் அவங்களுது, அது அஃபெக்ட் ஆகிடுமோ அப்படின்றத ஒரு அச்சப்பட்டேன். அது மட்டும் இல்லாம இது ஒண்ணு மட்டும் சரி, இப்படி ஒரு விலையை கொடுத்துட்றாங்க, அவங்களோட யூனிக்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு Vijay கட்சியோட கூட்டணியே போயிடுறாங்க அப்படின்னாலும் இது என்னத்தை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா இன்னொரு பெரிய பயம் இருந்துச்சு. இதன் மூலமா எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறி மறுபடியும் திமுகவே அதிகாரத்துக்கு வர மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய வேலையை கொடுத்த மாதிரி ஆயிடுமோ இப்படி தேர்தலை சந்திக்கிறது மூலமா ஆஹ் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை நாம் தமிழர் கூட்டணி போறதா இருந்தா அதை விட இன்னும் பெட்டராகவே திமுகவை நிரந்தரமா வீழ்த்துறதுக்கு என்ன மாதிரி கூட்டணி போட்டா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதாச்சும் பிளான் பண்ணாங்கன்னா கூட அதுல அட்லீஸ்ட் யூனிக்னஸ்ன்ற ஒரு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம், நிறைய எம்எல்ஏக்கள் உள்ள போனாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம், உங்களுக்கு கூட தெரியுமா என்னன்னு தெரியல. ஏடிஎம்கே சைட்ல வந்து நாம் தமிழர் கூட்டணி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க முயற்சி போன தேர்தல்கள்ல இருந்தே அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டோம்.
அதே மாதிரிதான் ஒருவேளை நாம் தமிழர் வரலையா, நாம் தமிழர் வந்து அவங்களுடைய தனித்த பாதையில அவங்க பயணிக்கணும்னு விரும்புறாங்களா, விஜயோட சேர்ந்து நம்ம கூட்டணி வச்சா எப்படி இருக்கும், விஜய் உள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயமுமே அதிமுகவுக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ இப்படி எப்படியோ போயிட்டு இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு சொல்ல போனா ஒரு விஷயத்த நம்ம இப்படி எடுத்துக்கலாமே, இப்ப என்ன மாதிரியான சூழல்ல தமிழக அரசியல் இருக்குதோ இதே கண்டினியூ ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துச்சுன்னா என்ன நடக்கலாம், என்ன நடக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா உண்மைதான், திமுக மேல பயங்கரமான எதிர்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது, வெறுக்கிறாங்க பயங்கரமா. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி மட்டும் மறுபடியும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நீங்க தமிழ்நாட்டுல நூத்துக்கு எழுபது பேர் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் கமெண்ட் செக்ஷன் ஒன்று பார்த்தேன் நேற்று நம்ம வீடியோ போயிட்டு இருக்கும்போது கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தாரு, என்னையா கமெண்ட்ல பூரா திமுகவை திட்டி வச்சிருக்கீங்க, அப்புறம் யாரு தான் ஓட்டு போடுறாங்க, எப்படியா ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. பிரச்சனை இதுதான். ஏன்னா அப்படின்னா திமுக இதை இப்ப என்ன விரும்பும், எப்படி விரும்பும் அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற அந்த கூட்டணி விசிக, இவங்க காங்கிரஸ், தவெக, கம்யூனிஸ்ட், இன்னும் சில இஸ்லாமிய அமைப்புகள், இதை வச்சுட்டு அப்படியே இந்த தேர்தல் வரைக்கும் போயிடணும், அப்படியே நகர்த்திட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இந்த காம்பினேஷன்ல அப்படியே சந்திச்சிடணும். இவ்வளவுதான் திமுகவுடைய மைண்ட் செட். ரெண்டாவது, இன்னைக்கு ஆப்போசிஷன் இருக்கக்கூடிய அதிமுக, நாம் தமிழர், விஜய், இந்த பக்கம் பாஜக அண்ட் பாமக இப்படி இருக்குது இல்லையா, இது இப்படியே இருக்கணும். எதுவுமே ஒரு இதுல ஒரு ரெண்டு மூணு பேர் ஒன்னா சேர்ந்துறது அப்படின்ற மாதிரி ஒண்ணு நடந்துடக்கூடாது. மத்தபடி எவ்வளவு மக்கள் எதிர்ப்பு வேணா இருக்கட்டும், எவ்வளவு அந்த என்ன சொல்றது ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்றோம் இல்லையா, அது எவ்வளவு வேணா இருக்கட்டும், எழுபது பர்சன்டேஜ்க்கு மேல கூட இருக்கட்டும், இப்படி இப்படி இருந்துச்சுன்னா போதும். இன்னைக்கு என்ன சினாரியோ இருக்குதோ இதே சினாரியோ மட்டும் இருந்துட்டு நம்ம கூட்டணியை மட்டும் காப்பாத்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துச்சுன்னா நம்ம தான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. உப்மா கதை ரொம்ப பழைய கதை தான், கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? குறிப்பா கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகள்ல பரப்பப்படுற கதை ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலையும். என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியல, அந்த ஹாஸ்டல்ல நூறு மாணவர்கள் இருந்தாங்க. அதுல தினமும் உப்மாவே போட்டுட்டு இருந்தாங்க அந்த ஹாஸ்டல்ல. அந்த நூறு மாணவர்கள்ல பாத்தீங்கன்னா எண்பது பேருக்கு வந்து பிடிக்கல, ஐயோ சாமி சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லி வெறுத்து போச்சு. அப்ப அவங்க ஹாஸ்டல் நிர்வாகத்துக்கிட்ட எங்களுக்கு உப்புமா வேணாம், வேற சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க முறையிடுறாங்க. அப்ப உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுங்கிறத எல்லாரும் ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வந்து கொடுங்க, எது மெஜாரிட்டியா இருக்குதோ அதையே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிர்வாகம் சொல்றாங்க. அப்ப ஒரு இருபது பேருக்கு உப்புமா ஓகே, உப்புமா தான் சாப்பிடணுன்ற மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த இருபது பேருமே உப்புமான்னு எழுதி கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற எண்பது பேரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தன் புளி சோறு, ஒருத்தன் தயிர் சோறு, ஒருத்தன் லெமன் சோறு, ஒருத்தன் தேங்காய் சோறு, ஒருத்தன் சாம்பார் சோறு, ஒருத்தன் தக்காளி சோறுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி எழுதுனாங்க. அப்ப கொண்டு வந்து பார்க்கும்போது எண்ணி பார்த்தா கடைசியில இருபது ஓட்டு தான் உப்புமாக்கு விழுந்துருந்துச்சு. ஆனா அதுதான் அதிக ஓட்டுகளை பெற்ற ஒரு உணவா இருந்துச்சு. மீதி எண்பது பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பதினேழு, மூணு, நாலு, அஞ்சுன்னு சொல்லி ஏகப்பட்டதா பிரிஞ்சு போயிருச்சு.
என்னதான் எண்பது பேர் உப்மாவுக்கு அகைன்ஸ்டா இருந்தாலுமே உப்மா தான் ஜெயிச்சு அப்படின்ட்டு ஒரு கதை ஒண்ணு பரப்புவாங்க. அந்த கதை மாதிரி நடந்துடணும் அப்படின்றது தான் திமுகவுடைய மைண்ட் செட்டா இருக்கும். எண்பது பர்சன்டேஜோ எழுபது பர்சன்டேஜோ எதிர்ப்பு இருந்தாலும் கூட நம்ம தான் வந்துடணும், அது மட்டும் கரெக்டா இப்படி போற மாதிரியே போயிட்டா போதுமே அப்படின்றது தான் கணக்கா இருக்கும். மொத்தத்துல திமுக கூட்டணி இருக்கிற சில கட்சிகள் வெளியே வரணும், இங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிற சில எதிர்கட்சிகள் ஒன்னா சேரணும். இது ரெண்டும் நடந்தா மட்டும்தான் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து உதயநிதி அவர்கள் எங்களுக்கு முதலமைச்சராக வேணாம் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான தமிழர்கள் நினைக்கிறாங்க, தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா இது ரெண்டுமே நடக்கணும். அட்லீஸ்ட் இது ரெண்டுல ஒன்னாவது நடக்கணும். ஆஹ் இது நடக்காம தடுக்கிறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் திமுக முயற்சி பண்ணும். இது எப்படியாச்சும் நடக்கிறதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுமோ அதை அதிமுக முயற்சி பண்ணும். இதுல விஜய் அவர்களுடைய ரோல், சீமான் அவர்களுடைய ரோல் என்னவாக இருக்க போகுது, எது அது எதுக்கான வழியாக அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஆஹ் நிறைய காலகட்டம் இருக்குது, நிறைய இன்னும் பார்க்க போக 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 தான் ஒரு ஒரு நகர்வுகளா நம்ம பார்க்க முடியும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அவசரப்பட்டு ஒரு விஷயம் இதுதான் நடக்க போகுது, இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்கன்ற மைண்ட் செட்டுக்குள்ள குறிப்பா நாம் தமிழர் நண்பர்கள், நாம் தமிழர் ஆதரவாளர்கள் அது மாதிரி நிறைய ஹைப் அப்படிங்கிறத நீங்க கிரியேட் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்த்தி. நாம் தமிழருக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, அது அப்படியே இருக்கணும். அது அதுதான் கெத்து அவங்களுக்கு. ஏன்னா அவங்க நிரூபிச்ச கட்சி, ஏற்கனவே களத்துல நின்று நாங்கள் யார் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ண ஒரு கட்சி. எயிட் பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டை வாங்கி இன்னைக்கு வேற லெவல்ல அவங்க இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த ஒரு உளவியல் ரீதியான ஒரு இதுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அரசியல் நகர்வுகளை தொடர்ச்சியா நம்ம அப்படி அப்படியே பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.